உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு அரசு மாணவ மாணவியர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட மாணவரணி சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாணவரணி சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் சுஜித் முனுசாமி ஆகியோரின் ஏற்பாட்டில் மாநில மாணவரணி துணை செயலாளர் தமிழரசின் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் பழனியப்பன், தருமபுரி திமுக எம்பி வழக்கறிஞர் ஆ மணி ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றி பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள் வழங்கினர்.
வர்த்தகணி துணை செயலாளர் சகோதரர் முத்து சகோதரர் சத்தியமூர்த்தி அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள ஏனைய ஒன்றிய கழக செயலாளர்களே, கழகத்தின் மூத்த முன்னோடிகள்.
தமிழ்நாட்டில் எண்ணற்ற துறைகள் இருந்தாலும் எல்லா துறைகளை விட கூடுதலாக பள்ளி கல்வித்துறைக்கு அதிகமான நிதியினை ஒதுக்கீடு செய்து அதன் மூலம் மாணவ செல்வங்களுக்கு நல்ல முறையில் அவர்கள் கல்வியை கற்க வேண்டும். ஒரு நாட்டில் ஒரு நாட்டினுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பது மட்டுமல்ல, ஒரு நாடு வளர்ச்சியடைந்த நாடாக அல்லது வளர்கின்ற நாடாக திகழ வேண்டுமெனில் அந்த நாட்டில் இருக்கின்ற அனைவரும் கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்க வேண்டும். அந்த வகையில்தான் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்து எல்லா நலத்திட்டங்களையும் வழங்கி கொண்டிருக்கின்றார் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் தளபதி அவர்கள். அதே வழியில் இன்றைக்கு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் தமிழகம் எங்கும் பம்பரம் போல் சுழன்று சுழன்று தமிழக மக்களுடைய கோரிக்கைகள் எங்கெங்கு குறைகள்
நாட்டில் சினிமா மூலமாக நிறைய மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்தது. அந்த மாற்றம் தமிழ்நாட்டில் நடந்தது சினிமா மூலியமாக. அந்த இந்த தமிழ்நாட்டில் இருந்த படிப்பறிவு இல்லாத மேல் ஜாதி கீழ் ஜாதி என்கின்ற ஒரு பாகுபாடு, பெண் கல்வி இல்லாதது, கணவன் இருந்தால் பெண்கள்.
எனக்கு முன்னாலே பேசிய நம்முடைய கழக மாணவரணி துணை செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ரா தமிழரசன் அவர்களே, இளைஞரணி செயலாளர் அவர்கள் ஒரு பேச்சு போட்டி வைத்தார்கள். இளைஞர்களை கொண்டு வர வேண்டும் என்று அவர்கள் விரும்பி தமிழ்நாட்டிலே நூத்தி எண்பத்தி எட்டு இளைஞர்களை தேர்வு செய்தார்கள். அதில் ஒருவர்தான் இளம் பேச்சாளர் தங்கமுத்து அவர்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய தருமபுரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் கே பி சக்திவேல் அவர்களே, கடத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் சிவபிரகாசம் அவர்களே, தருமபுரி வடக்கு ஒன்றிய செயலாளர் சகோதரர் என் ஏ மாதவ் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் சித்தார்த்தன் அவர்களே, அதே போல போ மல்லாபுரம் பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் கௌதமன் அவர்களே, பாப்பிரெட்டிப்பட்டி பேரூர் கழகத்தினுடைய செயலாளர் ஜெயச்சந்திரன் அவர்களே, அதே போல இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கூடிய போ மல்லாபுரம் பேரூராட்சியினுடைய தலைவர் சாந்தி புஷ்பராஜ் அவர்களே, பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சியினுடைய தலைவர் செங்கல் மாரி அவர்களே, கடத்தூர் பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் கே எஸ் மணி அவர்களே, இந்த நிகழ்ச்சியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வர்த்தகணியினுடைய செயலாளர் தாமோதரன் அவர்களே, அதே போல.